ஒரு பெரிய வழக்கறிஞர் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கார். யார் போய் கேட்டாலும் அவர் வழக்கை வந்து கேட்கறதுக்கு முன்னாடி டப்பு டப்புன்னு பேசுவார். இதை தோற்றுரும், இதை ஜெயிச்சிரும், இதை ஜெயிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் அவர்கிட்ட போன ஒரு ஆன்மீகவாதி சொல்லியிருக்காரு, சார் இப்படியே போனால் ஒரு கிளைண்ட்டு கூட உங்களுக்கு வராது சார் அப்படின்னு சொல்லி, நீங்கள் போய் இந்த ஒரு ஜீவநாடி பாருங்கள் அப்படின்னு கூப்பிட்டு போயிருக்காங்க. அதில் இந்த முத்திரையை மட்டும் பண்ணால் போதுன்னு வந்திருக்கு. அவர் பாவம் பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லி சேலஞ்சிங் எடுத்து பண்ணியிருக்காரு. பண்ணோன்னே இப்போல்லாம் நானே அவரை பார்த்துருக்கேன். ரொம்ப அமைதியாக ரொம்ப பொறுமையாக கேட்குறாரு இப்போல்லாம். இந்த சூன்ய முத்திரை கம்பைன்டு வித் நாண முத்திரை இதை பண்ணுங்க. உங்களுடைய நட்பு வட்டத்துலேயும் உங்கள் உறவு வட்டத்துலேயும் ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி இந்த பதிவை ரொம்ப மகிழ்ச்சியோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.